சில வேளையில் சிலர் சொல்கிறத கேட்டிருக்கேன், பாஸ்டர் நான் நல்லா ஜெபம் பண்ணுவேன், நல்லா பைபிள் வாசிப்பேன், நல்லா ஆலயத்துக்கு வருவேன், நல்லா இருந்தேன் பாஸ்டர். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நான் பார்த்தேன் என் ஃபேமிலியே என்னை விட்டு டிஸ்இன்டகிரேட் ஆகிடுச்சு. அப்படியே நிறைய ப்ராப்ளம்ஸ் வர ஆரம்பிச்சு, நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்கள். அப்புறமா நான் ஒரு நாள் உட்காந்து ஆராய்ஞ்சு பார்த்தேன், ஏன் இப்படி நான் என் நல்லா இருந்த வாழ்க்கை அப்படி நாசமாக போச்சு, இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தேன். அவர் சொன்னார், நான் எப்போல்லாம் ரொம்ப கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேனோ உடனே நான் அந்த டிவியை போட்டு ஏதாவது ஒரு படம் பார்த்துட்டு இருப்பேன், ஏதாவது ஒரு சீரியல் வர்றதை பார்த்துட்டு அப்படியே உட்காந்து என்ஜாய் பண்ணுறேன். அதுக்கப்புறமா கர்த்தர் என்னோட பேசினார், அதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து கெடுக்கிறதுக்கு நீ திறந்த ஒரு பாதை, உன் எண்ணங்களையும் சிந்தனைகளையும் நேரத்தையும் கெடுக்கிறதுக்குன்னு வச்சு. அவர் சொன்னார், அன்னைக்கு நான் தீர்மானம் எடுத்தேன், இது என் வாழ்க்கையில் இது ஒரு பெரிய தடையாக இருக்குது, இதை நான் எடுத்து போடணும். அவ்வளோதான். நான் உடனே டிவி எடுத்து யாருக்கோ கொடுத்துட்டேன், என் எல்லா கனெக்ஷனையும் கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக என் லைஃப் வந்து செட்ரைட் ஆச்சு. என் வாழ்க்கையில் ஆண்டவர் கிரியை செய்ய ஆரம்பித்தார். என் குடும்பத்தை திரும்ப நான் சீர்படுத்த ஆரம்பித்தேன். என் பிள்ளைகளோடு நேரம் செலவழிக்க ஆரம்பித்தேன். வேலைக்கு ஒழுங்காக போக ஆரம்பித்தேன். என் வாழ்க்கையெல்லாம் திரும்ப வந்து பிரகாசமாகிறத நான் உணர்ந்தேன். இப்போ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், விடுதலையாக இருக்கேன். நீங்கள் நிறைய வேளையில் பாருங்கள், நம்ம சில காரியங்களை விட்டு கொடுக்க மாட்டேங்கிறோம் பாருங்களேன். ஒன்றும் இல்லை, இந்த மொபைல் ஃபோனை நம்மளால் கீழே வைக்க முடியல பார்த்தீங்களா? எத்தனை பேர் தெரியுமா தூக்கம் வர வரைக்கும் அதே தான் பார்த்துட்டு உட்காந்துரும். லிட்ரலாக நிறைய பேர் தூக்கம் வர வரைக்கும் ஒரு நேரமே கிடையாது. சில பேர் படுக்கிறதே இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா 12 மணி, 2 மணி, 3 மணி, என்ன வருதோ ஸ்க்ராலில் என்ன வருதோ அதான், இன்ஸ்டாகிராமில் என்ன லிங்க் வருதோ அதை அப்படியே திறந்து பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியது. அவங்க லைஃப்பை காலையில் எழும்பும்போது பாருங்கள், ஏதாவது ஒரு ஸ்பிரிச்சுவலாக அவங்க லைஃப்பில் ஏதாவது ஒரு காரியம் ஒர்க் ஆகுதா பாருங்கள். 10 நிமிஷம் கூட ஜெபம் ஓட மாட்டேங்குது, தேவனை ஆராதிக்க ஒரு மனசு வர மாட்டேங்குது, இருதயத்தில் சமாதானம் கிடையாது, முகத்தை பார்த்தா பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கு. ஆனால் கரெக்டாக சர்ச்சுக்கு மட்டும் வந்துடுறாங்க. ஆனால் அதுதான் அவங்கள டோட்டல் கண்ட்ரோலில் வச்சிருக்கு. Total control. காலில் எழுந்தவொடனே அதை பார்க்கலன்னா, இன்டர்நெட் வேலை செய்யலைன்னா பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுறாங்க. எப்படி பிடிச்சி வச்சிருக்காங்க பாருங்க நம்மளை. இந்த சோஷியல் மீடியாவில் வரதெல்லாம் அப்படியே நம்பிக்கிட்டு அதில் உட்காந்து டெக்ஸ்ட் பண்ணிக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டு யார் யார் கதையோ நமக்கே சம்மந்தமே கிடையாது, தேவையே கிடையாது. ஆயிரம் ஆயிரமான ஃப்ரெண்ட்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த ஃப்ரெண்டு எப்படிப்பட்டவனு கூட தெரியாது. அதில் பாதி பேர் பார்த்தீங்கன்னா அக்கிரமம், துன்மார்க்கம், பாவத்தில் உழண்டுட்டு இருக்கான். அவனை ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கிட்டு சேட் பண்ணிக்கிட்டு ரிப்ளை பண்ணிக்கிட்டு அவன் கதையை உட்காந்து கேட்டுக்கிட்டு படத்தை பார்த்துக்கிட்டு எத்தனை பேர் லைஃபுங்க, எத்தனை பேர் படிக்க வேண்டியவங்க படிப்பு போச்சு தெரியுமா? எத்தனை பேர் தூக்கம் போச்சு தெரியுமா? எத்தனை பேர் குடும்பமே போச்சு தெரியுமா?
நம்ம வந்து பாடுறதுனால கிடையாது, அவனை எதிர்த்து நிற்கிறோமா? நம்மளால் அதுக்கு நோன்னு சொல்ல முடியுதா? தைரியமாக வந்து தொட மாட்டேன்னு சொல்ல முடியுதா? நீங்கள் அதில் வந்து நீங்கள் ஸ்ட்ரிக்டாக நீங்கள் ஆக்ஷன் எடுக்காத வரைக்கும், நீங்கள் எத்தனை கேம்புக்குனா போங்க, எத்தனை ப்ரேயருக்குனா போங்க, எத்தனை பிரசங்கன்னா கேளுங்க, எதுவுமே மாற போகிறது கிடையாது. You have to take some action. நம்ம செயல்படுத்தாத வரைக்கும் நம்ம மாற்றத்தை நம்மளால் பார்க்கவே முடியாது. பாருங்க, டச் மொபைல் வச்சிருக்கிறது முக்கியம் இல்லை, நமக்கு அது கண்ட்ரோலில் இருக்கா, அதோடைய கண்ட்ரோல் நம்ம இருக்கிறோமான்றது தான் முக்கியம். உங்களை அது கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கு, உங்களை வந்து தூங்க விட மாட்டேங்குது, உங்களை பரிசுத்தமாக இருக்க விட மாட்டேங்குது, உங்களை வழி திரும்ப வைக்குது, துன்மார்க்கருடைய ஆலோசனைக்கு அது உங்களை திருப்புது, பாவியின் வழிக்கு உங்களை கொண்டு போகுது, பரியாசக்காரன் உட்கார்ற இடத்துல உட்கார வைக்குதுன்னு சொன்னால், நான் ரொம்ப தாழ்மையாக சொல்கிறேன், அந்த ஃபோனை தூக்கி போட்டு ஒரு பட்டன் ஃபோனை வாங்கி வச்சுக்கிடுங்க. சும்மா சாதாரண ஒரு பட்டன் ஃபோன், மோனோக்ரோம் ஃபோனை வச்சுக்கிட்டு நான் கர்த்தரோடு இருக்க விரும்புகிறேன், பரிசுத்தமாக வாழ விரும்புகிறேன், இப்படி ரெண்டு வேடம் போட நான் விரும்பலை, நான் உண்மையாக ஜெயஜீவியம் வாழ விரும்புகிறேன். அதை நீங்கள் சீரியஸ் எடுங்க. ஆண்டவர் வந்து நரகத்துக்கு போகாதபடி கண்ணை கூட பிடுங்கி போட்டிருந்தாரு, கையை வேணா கூட பிடுங்கி போட்டிருந்தாரு. எதுக்கு சொன்னார்னா, இதை விட நீ அனுபவிக்க போகிற நித்திய வாழ்வு ரொம்ப முக்கியம், இந்த அனித்தியமான சந்தோஷங்கள் அல்ல, கர்த்தரோட நான் இருக்கணும். பிசாசானவன் ரொம்ப வஞ்சனையா, நீங்கள் வேணா வெயிட் பண்ணி பாருங்க, இனி வரப்போறதெல்லாம் நம்மளை ரொம்ப இம்மர்ஸ் பண்ணிடும், வேற எதையுமே யோசிக்க வைக்காது. ஏன்னா அவன் இவ்வளோ திட்டம் வச்சிருக்கான். அவன் இனி வருங்கிற நாட்கள்ல நம்முடைய வாழ்க்கையே வந்து இந்த சிற்றின்பங்களுக்குள்ள மூழ்கிறதுக்குன்னு இன்னும் பல ஆப்ஸ் வரப்போகுது, பல அரினாஸ் ஓப்பன் ஆக போகுது. நம்மளை வந்து அப்படியே சோஃபாலே முடங்க வச்சு, பெட்லேயே படுக்க வச்சு, எழும்பாம நம்ம படிக்காம நம்ம எதையுமே வாழ்க்கையில உருப்படியா செய்யாம நாசமாக்குறதுக்கு இன்னும் புது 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 காரியங்கள் வந்துட்டே இருக்க போகுது, வந்துட்டே இருக்க போகுது. அவன் விடுற மாதிரி இல்லை. ஏன் தெரியுமா? அவனுக்கு தெரியும் அவன் நாட்கள் ரொம்ப கம்மியா இருக்குன்னு அவனுக்கு தெரியும். அவன் எத்தனை பேரை நரகத்திற்கு சேர்க்கிறதுக்கு அவன் திட்டம் பண்ணியிருக்கிறான். எப்படியாவது இவனை அழிச்சிடணும், நாசமாக்கிடணும். அவனுக்கு இருக்கிற கொஞ்ச நாட்கள்ல எத்தனை பேரை வஞ்சிக்கலாம், எத்தனை பேரை அடிமையாக்கலாம், எத்தனை பேரை பாவியாக்கலாம், எத்தனை பேரை கரப்படுத்தலாம், இதுதான் அவனுடைய நோக்கம். ஆனா வந்து அது பார்த்தீங்கன்னா அப்டேட் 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 வந்துட்டே இருக்கும். நம்ம நினைப்போம், அப்பா என்ன அட்வான்ஸ்டா போயிட்டு இருக்கு. என்ன அட்வான்ஸ்ட்? உலகம் அட்வான்ஸ்டா எதுக்கு போனா பாவத்துக்கு தான் அட்வான்ஸ் ஆகிட்டே இருக்கு. அதான் இன்னைக்குள்ள அட்வான்ஸ்மெண்ட். துர்குணத்துக்கு அட்வான்ஸாக போயிட்டு இருக்கு. நம்ம நினைக்கிறோம் அப்டேட்டுன்னு. ஃபோன் அப்டேட் ஆயிடுச்சு, நம்ம வாழ்க்கை அப்டேட் ஆகல. நம்ம வாழ்க்கை நாசமாயிட்டே இருக்கு, நம்ம வாழ்க்கை பின்னோக்கி போயிட்டு இருக்கு, ஃபோன் அப்டேட் ஆயிட்டு இருக்கு.
அதை விட்டு விடுறதுக்கு நம்ம ரெடியா இருக்கோமா? இன்னைக்கு சில கான்டாக்ட்ஸை பிளாக் பண்றதுக்கு நம்ம ரெடியா இருக்கோமா? உங்களுக்கு தெரியும், this arena, this door, this window, இந்த கான்டாக்ட் நான் ஓப்பன் பண்ணி, இந்த கான்வர்சேஷன் ஓப்பன் பண்ணனாலே I am Khan. எனக்குள்ள ஒளிவு மறைவு, எனக்குள்ள மாய்மாலம், பாவம், அக்கிரமம் எல்லாம் உள்ள நுழையுது. எல்லா துர்குணம், துர்சிந்தனை எனக்குள்ள வர்றதுக்கு இந்த ஒரு விண்டோ ஓப்பன் பண்ணாலே எனக்கு அந்த டைம் ஃப்ரேம், அந்த 9 to 11, 9 to 12 என் வாழ்க்கை வந்து டோட்டல் கான், கேயாஸ், கேயாஸ். ஒவ்வொரு ராத்திரி திரும்ப திரும்ப ஆண்டவரே என்னை மன்னியும், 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 என்னை கழுவும், என்னை சுத்திகரி, இனிமேல் நான் செய்யவே மாட்டேன், பார்க்கவே மாட்டேன். எத்தனை முறை ஜெபம் பண்ணியாச்சு? எத்தனை முறை பாவ அறிக்கை பண்ணியாச்சு? எத்தனை முறை மனஸ்தாபப்பட்டாச்சு? ஆனால் கதவை திறந்தே வச்சிருக்கோம். ஒவ்வொரு முறை விரட்டினா அது இன்னும் பெருசாக உள்ள வருது. ஒரு 3 நாள் ஓகே, திரும்ப ஆரம்பிக்குது, திரும்ப ஆரம்பிக்குது. Take some action. அவனை எதிர்த்து நிற்கிறது சும்மா பேச்சா இருக்கக்கூடாது, செயலில் காட்டணும். எதிர்த்து நிற்பேன், அவனுக்கு ஒரு இடத்த கூட என் லைஃப்ல நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு தீர்மானம் எடுப்பீங்கன்னா நிச்சயமா இன்றைக்கு ஒரு ஜெய ஜீவிதத்துக்கு நேராக நீங்க போயிருவீங்க. எத்தனை பேர் இன்றைக்கு ஆண்டவரே என்னோடு நீங்க பேசியிருக்கீங்க, என் வாழ்க்கையில சம் டெசிஷன்ஸ் நான் எடுத்து தான் ஆகணும், கர்த்தருக்கு என்னை முழுவதும் அர்ப்பணிக்க விரும்புகிறேன், என் வாழ்க்கையை நீங்க மாற்றுங்க ஆண்டவரே, என்னை நீங்க டெலிவர் பண்ணுங்க, நான் உண்மையா கர்த்தரை தேட விரும்புகிறேன், என் வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பு முனைக்கு என்னை கொண்டு போங்கன்னு சொல்றவங்க கரங்களை உயர்த்தி ஜெபம் பண்ண ஆரம்பிக்கலாம். ஜெபம் பண்ண ஆரம்பிப்போம். ஆண்டவரே எதிர்த்து நிற்க.